வணக்கம் மக்களே, நான் வழக்கறிஞர் பிரகதீஷ். கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்ட இந்த கொடூரமான துக்ககரமான கள்ளச்சாராய சாவில் மனம் வருந்தி இருக்கிறது. தற்போது வரை ஐம்பத்தி ரெண்டு பேர் இறந்ததாக தெரிய வருகிறது. இது மிகவும் துக்ககரமான ஒரு செய்தி. தொடர்ந்து இந்த மாதிரியான கள்ளச்சாராய சாவுகள் தமிழகத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. கள்ளச்சாராயத்திற்கு எதிரான நடவடிக்கைகளை தமிழக அரசு சரியாக தான் செய்ததா? இலவசங்களை வழங்குவதில் மட்டும் மக்களை திருப்திப்படுத்திவிட முடியுமா? இந்த அரசின் மீது எனக்கு இருந்த அதிருப்தி இன்னும் வலுவடைந்துள்ளது என்று சொல்லலாம். ஒரு சாமானியனாக இந்த அரசின் நடைமுறை மிகவும் வெறுக்கத்தக்கது. ஒரு உயிர் சாவுக்கு பத்து லட்சம் என்ற நிவாரண தொகையை மட்டும் வழங்கி மக்களின் வாய்களுக்கு பூட்டு போடவே இந்த திமுக அரசு தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறது. தமிழகத்தில் கள்ளச்சாராய சாவில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரின் நடவடிக்கை என்ன? மாவட்ட ஆட்சியரை மாற்றுவதனால் இந்த பிரச்சனையை தீர்த்துவிட முடியாது. கள்ளச்சாராயம் காய்ச்சுவர்களுக்கு எதிரான நடவடிக்கை என்ன? அப்பாவி மக்கள் மீது பொய் புகார்களுக்கு நடவடிக்கை எடுக்க வேகம் காட்டும் இந்த காவல்துறை அதிகாரிகள் சுதந்திரமடைந்த இந்தியாவிலிருந்து கள்ளச்சாராயத்தை ஒடுக்குவதற்கு என்ன நடவடிக்கையை செய்தார்கள்? சோசியல் மீடியாவில் பேசுறவனையும் கார் பைக் ஓட்டுறவனையும் மட்டும் குண்டாஸ் போட்டு ஒடுக்கிறதுனால சமுதாயம் நல்வழிப்படுத்தப்பட்டு விட்டது என்று நம்பிக்கொண்டிருக்கிறது இந்த அரசு. குற்றம் செய்யும் குற்றவாளிகளையும் ரவுடிகளையும் தனது கட்சிகளில் சேர்ப்பதையே முதல் கடமையாக இந்த அரசு செயல்பட்டு வருகிறது. இன்றைய சூழ்நிலையில் ஏழு கொலை ஐந்து கொலை செய்யும் கொலைக்காரன் சாதி என்ற ஒரு மேலங்கியை போர்த்தி கொண்டு இளம் இளைஞர்களை தன் பக்கம் வசப்படுத்தி அவனும் ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறான். இப்படி தலைவன் என்ற ஒரு முகமூடியை மாட்டிக்கொண்டு சமுதாய சீர்கேடுகளை செய்து கொண்டிருக்கும் இந்த பயங்கரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கை என்ன? ஜாதிய வன்மங்களை தூண்டிவிடும் இந்த சமூக விரோதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகள் இந்த அரசில் என்னென்ன எடுக்கப்பட்டது? கொலை செய்பவர்கள் சமூக போராளிகளாக மாற்றப்படுகிறார்களே, அவர்கள் பின்னால் இளைஞர்கள் செல்கிறார்களே, அதை தட்டி கேட்பதில் இந்த அரசு கவனம் செலுத்தியதா? இப்படி கள்ளச்சாராயத்தில் உயிரிழப்பு ஏற்பட்டால் அதற்கு நிவாரணத் தொகை, டாஸ்மாக் சாராயத்தில் சைனட் கலக்கப்பட்டால் அதற்கும் இந்த நிவாரணத் தொகையை கொடுத்து வாயை மூடிவிட வேண்டியது. இப்படி தொடர்ந்து சமூக சீர்கேடுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் இந்த அரசு நிச்சயமாக ஒரு நாள் தண்டிக்கப்படும். மக்கள் பாதுகாப்பை மட்டும் கருத்தில் கொண்டு இந்த அரசு செயல்பட வேண்டும். மன வருத்தத்தில் இந்த பதிவை நான் பதிவிடுகிறேன். நிச்சயமாக இந்த அரசுக்கு எதிரான மக்களின் கை உயர வேண்டும். நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.